Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அம்மா வீட்டில் என்னோட அழகான காலை பொழுது எப்படிலாம் போச்சு, என்னெல்லாம் வேலைகள்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் எங்களோட அழகான குட்டி சொர்க்கம். எங்கள் வீட்டில் வந்து இத்தனை மணிக்கெலாம் முழிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் இல்லைங்க. நம்ம வந்து எப்போ முழிக்கிறோமோ அப்போ வந்து நம்மளோட வேலையை கரெக்டாக பார்த்தா போதும் அப்படின்னு தான் அம்மா சொல்லியிருக்காங்க. அதுக்குன்னு ரொம்ப லேட்டாக முழிக்க மாட்டோம், ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் முழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணிக்கு வந்து நான் முழிச்சிட்டு என்னோடய வேலைகள்லாம் முடிச்சுட்டு வீட்டு முன்னாடி சிமெண்ட் ரோட்டில் சூப்பரான ஒரு வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலைகள்லாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலை கூட்டி பெருக்கி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அண்ணி அவங்க பசங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பிரியா அக்காவும் கும்பாபிஷேகம் முடித்தோடனே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்பா, அம்மா, நான், சன்விகா, அண்ணன், அப்புறம் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு ஒரு மாமா வந்திருக்காங்க. அவங்க நாங்கள் நாலஞ்சு பேர் தான் இருந்தோம். நம்ம வீட்டில் வந்து முன்னாடி வாசல் வந்து மண் தரையாக தான் இருந்துச்சு. சாணம் தெளித்து கோலம் போடுற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் மழை நேரத்தில் கொஞ்சம் வாசல் வழுக்கிற மாதிரி இருந்ததுனால அப்பாவுக்கு சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சிமெண்ட்டாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இப்போ தான் ரீசெண்டாக இந்த சிமெண்ட்டு போட்டிருக்காங்க. அதுவும் இன்னுமே நல்லா ஃபினிஷ் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், பாதி தான் முடிச்சிருக்காங்க, கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் லேசான தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம வாசலை பெருக்கி லைட்டாக காய விட்டுட்டு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கோலம் போடுறேன். இன்றைக்கி வந்து சிக்கல் கோலம் போ ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சிக்கல் கோலம் தான் போடுறேன். சிம்பிளான ஒரு கோலம். சின்ன சின்ன சந்தோஷத்தோட எதிர்கால கனவுகளோடவும் என்னோட மனநிலை தான் இருந்துச்சு. இந்த கோலம் போடுறப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, தெளிவாக இருந்தால் தான் கோலம் வந்து நல்லா தப்பு இல்லாமல் கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய மைண்டு என்னவோ இந்த கோலம் போடுறப்ப தான் சின்ன சின்ன சந்தோஷம், அப்படியே ஃப்யூச்சரில் என்னெல்லாம் நம்ம பண்ண போகிறோம், எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு அந்த டைம் தான் திங்கிங் வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துலேயே வந்து நான் டக்குன்னு முடிச்சிட்டேன். கொஞ்சம் இடையில கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வெயிட் பண்ணி போட்டு முடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள் கோலம். அதுக்கப்புறம் நான் அங்கிட்டு கோலம் போட்டு முடிக்கிறப்பே அப்பா வந்து கடையில் போய் பால் வாங்கிட்டு வந்துட்டார். அம்மா வந்து அந்த சைடு வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து தேக்கு மரம் வந்து நிறைய இருக்குது. அதோட இலைகள்லாம் வந்து நிறைய கொட்டியிருக்கும் வீட்டோட பின் பக்கத்தில். அதெல்லாம் அம்மா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வந்து டீ போடுறேன்னு சொல்லிவிட்டு அவங்க டீ போட போயிட்டாங்க. நம்ம வீட்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தென்னை மரம் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. நைட்டில் வந்து அந்த சைடில் தென்னை மட்டைலாம் விழுந்திருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு அந்த அடியில் உள்ள தென்னை மட்டையெல்லாம் வெட்டி நம்ம ஒரு இடத்துல எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம வந்து தென்னை கீற்று முடைதல் வந்து நம்ம ஊரில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நம்ம வீடியோவில்.
எங்கள் ஊரில் வந்து நிறைய தென்னை விவசாயம் இருக்கிறனால இந்த கீற்று முடைதல் வேலை வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ வந்து இந்த மட்டையெல்லாம் நம்ம வந்து அடுக்கி ஒரு இடத்துல எடுத்து வச்சிட்டோன்னா அம்மா வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு விசேஷ நாள்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் ஃப்ரீ நாளில் இந்த தென்னங்கீற்றுலாம் வந்து அவங்க பின்னி அப்படியே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்காக இந்த மட்டை அடி மட்டையெல்லாம் நல்லா வெட்டி ஒரு இடத்துல வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் வந்து இந்த அருவா வந்து வேலை செய்கிறப்ப கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த பிடி வந்து கலண்டு கலண்டே போயிட்டு இருந்ததுனால ஃபாஸ்ட்டாக என்னால் வேலையை முடிக்க முடியலை. அதை அப்படியே தட்டி தட்டி எல்லா மட்டைகளையும் அப்படியே வெட்டி வச்சுட்டு அந்த இடத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்தேன். அதுக்குள்ளே அம்மா வந்து டீ போட்டு மூடி வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சரி நம்மளும் டீ குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீலாம் ஊற்றி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான் எங்கள் வீட்டோட டைனிங் டேபிள்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்குள்ளே வந்து நமக்கு வந்து சின்ன வீடு தான். உள்ளுக்குள்ளே வந்து எல்லா திங்ஸுமே நம்ம வச்சுக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து நம்ம டீ காஃபி சாப்பிட்றது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அப்பா ரெடி பண்ணி வச்சுருக்காரு. இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து சின்னதாக ஹோட்டல் வச்சுருக்கோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனதுனால இப்போ தற்காலிகமாக ஹோட்டலை வந்து நிறுத்தி வச்சுருக்கோம். அவர் நல்லா உடம்பு நல்லா ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் வேலையெல்லாம் பார்க்க வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கடையில் உள்ள இந்த டேபிள் வந்து ஒன்று வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் அப்படியே உட்காந்து நானும் அப்பாவும் பேசிக்கிட்டே அப்படியே வந்து டீ சாப்பிட்டோம். அப்படியே வீட்டில் இருந்த பிஸ்கெட் வந்து ஒரு ரெண்டு இது சன்வியோட பிஸ்கெட் தான். நானும் அப்படியே ரெண்டு பிஸ்கெட் டீயில் தொட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அப்பாவோட பேசிக்கிட்டு நான் வந்து டீ குடித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன சின்ன டைம் கிடைக்கிறப்போ வந்து நம்ம பேரண்ட்ஸோடு வந்து முடிஞ்ச அளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்களோட நமக்கும் ஏஜ் ஆக ஆக அவங்களோட வாழ்க்கையோட கடைசி கட்டத்தில் இருக்காங்கல்ல. ஸோ வந்து முடிஞ்ச அளவு நம்மளும் அவங்களோட நேரத்தை செலவிடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். டீ குடித்து முடிச்சுட்டு வீட்டோட முன் பக்கத்தை அப்படியே ச நம்ம பெருக்கி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நானும் அப்படியே பெருக்கி விட்டேன். அதிகமான குப்பை எதுவும் இல்லை. ஆனால் டெய்லியுமே இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணால் தான் நமக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நான் அதெல்லாம் அப்படியே பெருக்கி விட்டுக்கிட்டு இருந்தேன். அம்மா வந்து வீடெல்லாம் அப்படியே கூட்டிகிட்டு பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வெங்காயத்தோல், பூண்டு தோல், அப்புறம் வந்து ஆப்பிள் கட் பண்ணது இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த தென்னை மரம் ஓரமாக வந்து கூட்டி அப்படியே வச்சுருவோம். அது கொஞ்சம் உரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பிள் கட் பண்ண தோல் இதெல்லாமே அந்த சைடு வந்து தென்னை மரத்து ஓரமாக வந்து நான் பெருக்கி வச்சுட்டு அப்படியே முன்பக்கமும் எல்லாமே அப்படியே கூட்டி விட்டுட்டேன்.
அம்மா வந்து மற்ற வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு பூ பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பக்கத்து வீட்டில் இது வந்து சித்தி வீடு தான். நம்ம வீட்டில் வந்து பூச்செடியெல்லாம் இப்போ தான் சின்ன சின்னதாக இருக்குது. ஆல்ரெடி இருந்ததெல்லாம் வந்து வீடு பழைய வீடு இடிக்கிறப்ப நிறைய செடியெலாம் போயிருச்சு. அதனால் வந்து பூ வந்து சித்தி வீட்டில் போய் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் தான் அந்த ரோடு கிராஸ் பண்ணோம்னா சித்தப்பா வீடு, அங்கே போய் பூ பறிச்சுட்டு வரலான்ட்டு நான் போயிட்டேன். இது வந்து காக்கரட்டான் பூ. நாங்கள் மூணு நாலு நாளாகவே நிறைய பூ வந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பூ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. என்ன இங்கே ரெண்டு தம்பி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. சித்தி வந்து அதிகம் like பண்ண மாட்டாங்க. சரி கீழே வீணாக பூத்து கொட்டுறது, நம்ம வந்து பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அப்படியே வந்து எல்லா பூவையும் பறிச்சுட்டேன். அப்புறம் இடையிலே வந்து சித்தியும் வந்தாங்க. ரெண்டு பேருமா பேசிக்கிட்டு அந்த பூவெல்லாம் அப்படியே பறிச்சிட்டோம். இதில் ஒரு சந்தோஷம், நம்ம செடி செடியில் பூ பறித்து இதை கட்டி வைக்கிறது அது ஒரு ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா என்னென்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அம்மா பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியில் போட்டுட்டு இருக்கையிலே தண்ணி வந்துருச்சு அம்மா. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து தண்ணிலாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. கூட வந்து அம்மா பிடிச்சி வைக்கிறப்பவே அண்ணன் வந்து தூக்கிட்டு வந்து தண்ணிலாம் திண்ணையில் வச்சு மூடி வச்சுட்டாங்க. அதிக வேலை வந்து எனக்கு அதிகம் சொல்ல மாட்டாங்க, நானே பார்த்துக்கிறேன், நீ வந்து உன்னோட வேலைகளெல்லாம் நீ பாரு அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. நான் வந்து பாப்பாவோட ட்ரெஸ்லாம் ஊற வச்சு அந்த சைடு துவைக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோவும் எடுத்துக்கிட்டு அந்த வேலைகளையும் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் போர் பைப்பு, வீட்டுக்குள்ளே வாஷ் பேசின் அந்த மாதிரிலாம் எதுவும் இன்னும் செட் பண்ணலங்க. வெளியில் வந்து நம்ம வெளியில் தான் பாத்திரம் கழுவுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அம்மா வந்து எல்லாமே எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து சடவுன் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து சொன்னாங்க. சரி நேரம் நம்ம பூண்டு இதெல்லாம் இடிக்கிற மாதிரி இருக்கும், எதுவும் தேங்காய்லாம் அரைக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மி ஆட்டுக்கல் இதெல்லாம் வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோட துணியெல்லாம் அப்படியே ஊற வச்சுட்டு நான் வந்து இதெல்லாம் கழுவலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். எங்கள் வீட்டில் இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் இதெல்லாமே வந்து ஓரமாக அந்த சிமெண்ட்டு த சிமெண்ட் அதில் வந்து பதிச்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும் அரைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மியும் அப்படியே கழுவி வச்சுட்டு அம்மா வந்து பணியாரத்துக்கு ஊற வைக்கலாம், இனிப்பு பணியாரம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து மாவுலாம் அரைச்சி வச்சுருந்தாங்க. இருந்தாலும் சரி ஆட்டுக்கல்லையும் ஒரு கழுவு கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு அதையும் அப்படியே நான் வந்து கழுவி வச்சுட்டேன். கரண்ட் இல்லாதப்ப டக்குன்னு நம்ம அந்த டைம் போய் கழுவி காய வச்சு அரைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக அதையும் கழுவி விட்டுட்டேன்.
அம்மா பாத்திரமும் கழுவி முடிச்சிட்டாங்க. வீட்டுக்கு தண்ணிலாம் பிடிச்சாச்சு. இந்த சைடு வந்து நாங்கள் ஒரு பெரிய தொட்டி வச்சுருக்கோம். அதுலேயும் நம்ம வந்து தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோஸ் வந்து நான் அதில் எடுத்து போட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அதிலே ஒரு முக்கால் தொட்டி அளவு தண்ணி வந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணி நின்றுச்சு. ஈவினிங் தான் வரும் இனி. அதுக்கப்புறம் சரி சாங்ஸ் கேட்டுக்கிட்டே நம்ம வந்து டிஃபன் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து நான் டிஃபன் செய்யலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஃப்ரிட்ஜில் ஆல்ரெடி அம்மா வந்து மாவு அரைச்சது இருந்துச்சு. சரி அந்த மாவே இப்போதைக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரமே வந்து சட்னிலாம் அரைச்சி வச்சுட்டோம். ஏன்னா சடனுங்கிறதுனால டக்குன்னு ஒம்பது மணிக்கெலாம் கரண்ட் ஆஃப் ஆயிரும்னு சொல்லிட்டு நேரமே சட்னிலாம் அரைச்சி வச்சுட்டேன். சரி அதுக்கும் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு அப்படியே தோசை ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. முதல் நாளே அம்மா வந்து இனிப்பு பணியாரம் செய்கிறதுக்கு மாவு அரைச்சி வச்சுருந்தாங்கன்னு சொன்னல, அதை வந்து சன்வி தூங்கி எழுந்திரிச்சோடனே இனிப்பு பணியாரம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்டாங்க. சரி வந்து தோசையும் ஊற்றிட்டு அப்படியே வந்து ஒரு கல் வந்து நம்ம பணியாரமும் ஊற்றி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவும் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டேன். கையோட தோசையும் ஊற்றி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கும் அந்த மாமாவுக்குமே அப்படியே வந்து தோசை சட்னி இதெல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். கார சட்னி எதுவும் வைக்கல. முதல் நாள் நைட்டு கார சட்னி வச்சதுனால சரி இப்போ தேங்காய் சட்னி மட்டும் போதும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. சரி அது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எல்லாருக்கும் தோசையும் ஊற்றி கொடுத்தாச்சு. எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த சைடு இப்படியே நின்று உள்ளே வந்து சமைக்கிறது தூங்குறது இதெல்லாமே வந்து ஒரே ரூமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெளியில் வந்து அந்த டிவி ஃப்ரிட்ஜு சேர்லாம் போட்டு உட்கார்ற மாதிரி இது மாதிரி ரெண்டே ரூம் தான் இருக்கும். இப்போதைக்கு அப்பா அம்மா மட்டும் இருக்கிறனால சிம்பிளாக இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடு ரெடி பண்ணியிருக்கோம். எங்களோட பழைய வீடு வந்து அது பெரிய வீடாக தான் இருந்துச்சு. அது வந்து இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் புதுசாக ஒரு வீடு கட்டுற இன்னும் வேலை எதுவும் ஸ்டார்ட் பண்ணலை. இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுட்டோம். சன்விக்காக ஒரு கல் மட்டும் இனிப்பு பணியாரம் ஊற்றலான்னு சொல்லிட்டு அந்த வேலையும் அப்படின்னு நான் பார்த்துட்டேன். எனக்குமே இனிப்பு பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். இதோட ரெசிபி வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு ஷார்ட்ஸாக போடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் இது வரைக்கும் இன்னும் எதுவும் நான் போஸ்ட் பண்ணலை. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதோட ரெசிபி வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் share பண்ணுறேன்.
ஊற்றி வச்ச கையோடு இங்கே அப்பா அந்த சைடு கூ கூப்பிட்டாரு. அங்கேருந்து போயிட்டு வர்றதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பணியாரம் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. சரி அவங்களுக்கு எல்லாமே அப்படியே சாப்பாடு கொடுத்துட்டு நம்மளும் அப்படியே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெண்டு தோசை, அப்புறம் சன்விக்கு விட்ட பணியாரம் இருந்துச்சு, அதில் ஒரு மூணு பணியாரமும் எடுத்துகிட்டு வந்து அந்த மாமா அப்பா கூட அப்படியே பேசிக்கிட்டு என்னோடய காலை சாப்பாடையும் அப்படியே முடிச்சாச்சு. எங்கள் வீட்டுக்கிட்டே இந்த அட்மாஸ்பியர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே மைண்ட் பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்கு போனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா அண்ணன் எல்லாருமே சாப்பிட்டோம். ரெண்டாவது அக்கா வந்து அப்ராடில் இருக்காங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வந்து மசாலாலாம் அரைச்சி கொடுக்க சொல்லியிருந்தாங்க, கொரியர் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக அப்படியே இந்த மல்லி மிளகாய் இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து காய வைக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு மாடிக்கு தான் போயிருந்தோம். நம்ம வீட்டுக்கிட்ட தென்னை மரம் இருக்கிறதுனால வெயில் வந்து அவ்வளோக்கா பளிச்சுன்னு வராது. ஸோ வந்து எது காய வைக்கிறதுனா பக்கத்து வீட்டு மாடியில் தான் வந்து கேட்டுட்டு அங்கே வந்து காய வச்சுக்குவோம். அப்புறம் அண்ணனும் வந்துமே அண்ணி வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் அவங்களும் அரைச்சிட்டு போகணுன்னு சொல்லியிருந்ததுனால அவங்களுக்குமே வாங்கிட்டு வந்து காய வச்சிடலாம், எல்லாமே மொத்தமாக அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் மல்லி மிளகாய் எல்லாமே சேர்ந்து அப்படி காய வச்சிடலான்னு சொல்லிட்டு அம்மா எல்லாம் காய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து சன்வியோட துணிலாம் ஆல்ரெடி துவைச்சிட்டேன், ஊற வச்ச கையோடு. அப்புறம் அந்த வெள்ளம் முடிச்சுட்டு அதையும் வாஷ் பண்ணி முருதா மாடியிலே காய வச்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சன்வி வந்து ஸ்னோ டைம் ஸ்னோ டைம்னு ஸ்வெட்ரு கலட்டாமலே அப்படியே அந்த வெயிலோடவே ஆட்டம் போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அம்மா அண்ணன் சன்வி நான் எல்லோரும் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு துணியுமே காய வச்சுட்டு மல்லி மிளகாய் எல்லாமே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தாச்சு. சன்வி நான் தான் துணி காய போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு அடம்பிடிச்சி சண்டை போட்டு அழுது அதுக்கப்புறம் அண்ணன் வந்து கம்பல் பண்ணி கீழே தூக்கிட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டை சுற்றி பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா பலாமரம் மாமரம் அப்படின்னு சொல்லி ஃபுல்லுமே மரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பசுமையாக இருக்கும். காய வச்சுட்டு அப்படியே கீழே வந்துட்டு எல்லாம் அப்படியே அமைதியாக அந்த நிழலில் உட்காந்து எல்லோரும் கொஞ்சம் நேரம் பேசி சிரிச்சிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் சித்தியுமே வந்துட்டாங்க. எல்லாருமா சேர்ந்து உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். என்னோட இந்த விளாக் வீடியோ பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.